ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. என் அன்பு குழந்தையே, உன் வீட்டில் விளக்கேற்றி விட்டாயல்லவா? இதோ இந்த தீப ஒளியின் சாட்சியாக நீ என்னிடம் கேட்ட பிரார்த்தனையை நான் நிச்சயமாக நிறைவேற்றி தருகிறேன். இதோ இன்று உன் மனம் விரும்பிய பரிசை உனக்காக கொண்டு வந்துள்ளேன். சந்தோஷமாகவே பெற்றுக்கொள். உன் சகல கோரிக்கைகளும் நிச்சயம் நிறைவேறும். நீ எதிர்பார்த்ததெல்லாம் நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். உன் எதிர்கால வாழ்க்கை நீ நினைத்தது போன்றே சிறப்பாகவே அமையும். கொஞ்சம் கொஞ்சமாக உன் வாழ்க்கை நீ நினைத்தபடி மாறுவதை நீயே கவனித்து சந்தோஷிப்பாய். நீ இதுவரை இருந்ததை விட பல மடங்கு மகிழ்ச்சியாக இருக்க போகின்றாய். நான் அடிக்கடி கூறுவேன் அல்லவா, ஒரு நாள் உனக்கு உரிய நாளாக வரும் என்று. இதோ அந்த நாள் இந்த நாளாகவே அமையட்டும். இந்த நாளோடு எல்லாவற்றையும் மறந்துவிட்டு நாளை முதல் சந்தோஷமாகவே இருப்பாய். நீ நினைத்து வியக்கும் அளவிற்கு நிச்சயம் உன் வாழ்க்கையில் மாறுதல்கள் நடைபெறும். வாழ்க்கையில் கஷ்டங்கள் வரவில்லை என்றால் பல விஷயங்கள் கடைசி வரை உனக்கு தெரியாமலே போய்விடும். நீ போதுமான அளவு கஷ்டங்களை அனுபவித்து போதுமான அளவு அனுபவங்களையும் பெற்று கொண்டாய். யார் எப்படி, யாருடைய முகத்திரை எப்படி இருக்கும் என்பதையும் நீ புரிந்து கொண்டாய். எது வந்த போதும் மன தைரியத்தை மட்டும் விட்டுவிடாதே. என்னை நினைத்து என் நாமத்தை உச்சரித்து கொண்டிரு. உன் மனதில் இருக்கும் கவலைகளை எல்லாம் தூக்கி எறிந்துவிடு. நடந்து முடிந்ததை மறந்துவிடு. நடக்கப் போவதை மட்டும் பார். பல துயரங்களை உன்னை துரத்தியது நீ வாழவே கூடாது என்ற அர்த்தத்தில். எதை பற்றியும் கவலைப்படாதே. நலமுடன் வாழ்வதை கெடுக்க நினைத்தவர்கள் மத்தியில் எதிர்த்து நின்று தைரியமாக செயல்படு. பயந்து ஒளியாதே. எதற்காகவும் கலங்காதே. எப்பொழுதும் அழாதே. தைரியமாக இரு. உன்னை தூற்றி பேசியவர்கள் வியக்கும் வண்ணம் உனது நிலை உயரும். இந்த அப்பா உயர்த்தி காட்டுவேன். இதோ இந்த நாளில் உனக்கு பரிசாக உன் மனதில் இருப்பதை நடத்தி தருகிறேன். உன் மனம் குளிரும் ஒரு செய்தியோடே மீண்டும் வருவேன். யாரும் உன்னை கவனிக்கவில்லை என்று வருந்தாதே. உன் நலன் ஒன்றையே விரும்பும் உன் அப்பா தவறாமல் உன்னை கவனித்து கொண்டுதான் இருக்கிறேன். இந்த பிரபஞ்சத்தின் பேராற்றல் பெரும் சக்தி உனக்கு துணையாக இருக்கிறது. தைரியமாக செயல்படு. உனக்கு துணையாக என்றும் நான் இருக்கின்றேன். ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.